தலித் விடுதலை சமூக நீதிக்கு வாரிசு அரசியல் தடையா தடை இல்லை கலைஞருடைய மூத்த பிள்ளை யாரு மூகா அல்லது கலைஞருடைய அடுத்த நிலை யாரு மூகா அழகிரி ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னால பல மூத்தவர்கள் இருக்கிறாங்கல்ல அப்படி போகல இல்லாது அரசாட்சி முறையில மன்னராட்சி முறையில அப்படிதான் மூத்த வாரிசுகளுக்கு தானே இடம் கொடுத்துருக்காங்க எல்லா வாரிசுகளும் அதிகாரத்துக்கு வந்துட முடியாது ஆனா அதிகாரத்துக்கு வரணும்னா வாரிசுல ஒண்ணா இருக்கும் அப்படி எடுத்துக்கலாம் ஏன்னா நீங்க சொல்ற உதாரணம் அப்படிதான் இருக்கு என்பது என்ன அது வந்து அந்த கட்சி தான் முடிவு

அப்படி நிறைய பேர் இருந்தாலும் கூட ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க அவரு காலமா அந்த கட்சிக்குள்ள இருந்திருக்கிறாரு அவர் பல நிறைய பேர் போராடி இருக்கிறாங்க அவர் மட்டும் இல்ல நிறைய பேர் அதுல அவங்களுக்குள்ள நடக்கிற இல்ல